சுவாமியே சரணமையப்பா. ஒரு அருமையான அஷ்டாபிஷேகத்தை தரிசனம் செய்திருப்பீர்கள், சபரிகிரி அஷ்டகத்தை கேட்டிருப்பீர்கள், கூட பாடியிருப்பீர்கள். இப்போ நம்ம முக்கியமான கட்டத்திற்கு வருகிறோம். ஐயப்பனுக்கு விரதம் இருக்கும் முறைகள். நிறைய பேர் சொல்றான், ஐயப்பனுக்காக நான் விரதம் இருந்தேன் அப்படின்னு. ஒரு விஷயத்தை நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும், ஐயப்பனுக்காக நம்ம விரதம் இல்லை, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஐயப்பனுக்கு நம்ம யார் சார் விரதம் இருக்கிறது? இந்த உலகத்தை கட்டி காக்கிற கடவுள். நம்ம உடம்புக்கு நம்மளை பார்த்துக்கிறதுக்காக தான் நம்ம விரதம் இருக்கோம். அதை முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கணும். இந்த விரதம் இருப்பது என்பது நம்ம உடம்பு ஓவரால் பண்ணிக்கிற மாதிரி, அதுதான் உண்மை. நம்ம சிஸ்டம் ஓவரால் ஆயிடும். அதுக்கு நம்ம என்னென்ன பண்ணணும்? இது வந்து ஐயப்பன் விரதத்தை பொறுத்தவரை மருத்துவ ரீதியாக பார்த்தாலும் சரி, சைக்கலாஜிக்கலாக பார்த்தாலும் சரி, ஐயப்பன் விரதம் நமது உடல் நலத்திற்கு நல்லது. ஒன்று, இந்த கார்த்திகை ஒன்னாம் தேதி மாலை போடுறது பற்றி. மாலை போடுறது ஒன்று, அப்பா கையால் போடணும், அம்மா கையால் போடணும். இவங்க ரெண்டு பேரும் இல்லை அப்படின்னு சொன்னால் ஒரு குருசாமி கையால் போடணும். நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், இன்னைக்கு வந்து பல பேர் வருஷா வருஷம் மாலையை மாத்துறாங்க. அன்பர்களே, அந்த காரியத்தை செய்யக்கூடாது. ஏன்னா முத்திர மாலைன்னு எதுக்காக அதுக்கு பேர் அப்படின்னா, சபரிமலைக்கு போறதுக்குன்னு அந்த மாலையை நீ முத்திரை குத்திடுற, அதனால அந்த மாலை தான் உனக்கு தொடர்ந்து நீ எத்தனை வருஷம் மலைக்கு போனாலும் சரி சாமி, அந்த மாலை தான் இருக்கணும். அப்போ மாலை போடும்போது ருத்ராட்ச மாலையோ துளசி மாலையோ இருக்கலாம். ஸ்படிக மாலையை முத்திரை மாலையா போடக்கூடாது, அது கூட துணை மாலையா போட்டுக்கலாம். இப்போ அப்பா அம்மா கையால மாலை போட்டாச்சு, சரி குருசாமி கையால மாலை போட்டாச்சு. மாலை போட்டதுக்கு அப்புறம் பல வண்ண உடைகள் நிறைய சாமிமார்கள் அணிகிறீர்கள். முக்கியமா நம்ம கட்ட வேண்டியது கருப்பு தான் முக்கியமா கட்டணும். இல்லைன்னா நீலம் கட்டணும். ஏன்னா ஐயப்பன் பிடித்த உடை ஐயனின் உடையோ நீலப்பட்டு என்று என்னுடைய பாட்டிலே கூட வரும். ஸோ ஐயப்பனுக்கு கருப்பு இல்லைன்னா நீலம், இல்லைன்னா காவி, இந்த மூணுக்கு மீறி தான் மற்ற கலருக்கு நீங்கள் போகலாம். அதே மாதிரி மாலை போட்டோடனே எப்பவும் பகவானுடைய ஸ்மரணையாக இருக்கணும். எப்பவும் சுவாமி சரணம் சொல்லிட்டு இருக்கணும். அதே மாதிரி பூஜை பண்ணும் பொழுது நிறைய பேர் என்கிட்ட வந்து கேட்பாங்க என்னோட கச்சேரியில, சாமி நான் இப்போ என்ன ஸ்லோகம் சொல்றது சாமின்னு. ஐயப்பனை பொறுத்தவரை நீ ஒரு சாமியை சரணம் ஐயப்பான்னு ஒரு வாட்டி கூப்பிட்டா போதும். எப்படா நீ கூப்பிடுவேன்னு காத்துன்றப்பானா ஓடி வந்து நிற்பானா, நீ என்ன கேட்கறியோ கொடுத்துருவானா. அதை மாதிரி ஐயப்பனுக்கு நீ பூஜையில கார்த்தாலி சாயங்காலமும் பண்ணும் பொழுது நூத்தி எட்டு சரணம். நான் ஏற்கனவே முன்னால் குறிப்பிட்டிருந்தபடி லோகவீரம் மகாபூஜ்யம் அந்த பஞ்சரத்ன ஸ்லோகம் இருக்கு பாருங்க, அதை வந்து சாஷ்டாங்கமா நமஸ்காரம் பண்ணி அந்த ஸ்லோகத்தை சொன்னாலே போதும். இது ஐயப்பனுடைய பூஜை முறை. எளிமையான நைவேத்தியம் பண்ணா போதும். நான் வந்து இவ்வளோ பூ வேணுமா, இந்த பழம் கொடுக்கணுமா, அந்த பால் கொடுக்கணுமா, இதெல்லாம் வேண்டாம். நீ உன்னால முடிஞ்சதை ஐயப்பனுக்கு நைவேத்தியம் பண்ணலாம். இது ஒரு முக்கியமான ஐயப்பனுடைய விரத முறைகளில் ஒன்று. மற்றொரு விஷயம், இப்போ நீங்க ஆயுர்வேதம் இந்த சித்தா மருத்துவத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மருந்தை நாற்பத்தோரு நாள் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, அந்த மருந்து நாற்பத்தோரு நாள்ல உங்க உடம்புல வேலை செஞ்சு உங்க சிஸ்டத்தை சரி பண்ணும், அதாவது உங்களுக்கு வந்திருக்கிற நோயை குணமாக்கும் என்று சொல்வார்கள். அதே மாதிரி தான் சாமி இந்த ஐயப்பன் விரதம். இந்த நாற்பத்தி ஓரு நாள் கண்டிப்பாக ஒரு மண்டலம் விரதம் இருக்க வேண்டும். இந்த ஒரு மண்டல விரதத்துல முக்கியமாக நாம் கடைபிடிக்க வேண்டிய ஒன்று, மனசுல கெட்ட எண்ணம் இல்லாம இருக்கணும். யாருக்கும் எந்த கெடுதலும் நினைக்கக்கூடாது. இதை விட நம்மளது உடலை தூய்மையாக சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். அப்படின்னா என்ன, நமது உணவு பழக்கத்திலேருந்து ஸ்ட்ரிக்டா இருக்கணும். என்ன அப்படின்னு சொன்னா, கூடிய வரைக்கும் வெளியில சாப்பிடாம இருக்கிறது நல்லது. ஆனா இந்த காலத்துல அது சாத்தியம் இல்லை. இருந்தாலும் நீ என்னைக்கு வெளியே, இப்ப சில பேர் ஆபீஸ் விஷயமா வெளியில போகலாம், ஊருக்கு போகலாம், அங்கெல்லாம் சார் நான் போய் வீட்டு சாப்பாடு கிடைக்குமா சார் நீங்க கேட்கலாம். தாராளமாக வெளியிலே சாப்பிடலாம். கூடிய வரை நீங்க மெட்ராஸ்ல இருக்கும்போதோ இல்லை உங்க உங்க ஊர்ல இருக்கும்போதோ கூடிய வரை வீட்டிலே சாப்பிடுவது நல்லது. ரெண்டு, இந்த போதை வஸ்துக்கள் தயவு செய்து உபயோகப்படுத்தாமல் இருங்கள் என்று தாழ்மையோடு சாமிமார்களிடத்தில் நான் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த நாற்பத்தி ரெண்டு நாள், இந்த நாற்பத்தோரு நாள் நீ விரதம் இருக்கும் பொழுது இந்த கெட்ட பழக்கங்கள், இந்த புகைப்பிடிப்பது, இந்த மது அருந்துவது, இதெல்லாம் நீங்க விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்கா இந்த நாற்பத்தோரு நாள் உங்களுக்கு இந்த சிஸ்டம் பழகிடும். அப்போ நாற்பத்தோரு நாள் கழிச்சு நீங்க திருப்பி இதை கண்டினியூ பண்ண வேண்டாமே அப்படின்னு தான் நான் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். அப்போ இது இருந்ததுதான் உங்க உடம்புக்கும் நல்லது. அதனால தான் ஏற்கனவே சொன்ன ஐயப்பன் விரதம் நமது உடல் நலத்திற்காக மேற்கொள்ளப்படுவது என்று. அப்போ இந்த நாற்பத்தோரு நாள் நீ பழகிட்ட, சிகரெட் பிடிக்காம இருக்க, மது அருந்தாமல் இருக்கும் பொழுது, அப்போ நாற்பத்தோரு நாள் கழிச்சு சபரிமலைக்கு போயிட்டு வரும்போது தயவு செய்து அந்த பழக்கத்தை மீண்டும் தொடர வேண்டாம் என்று நான் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். மற்றொரு விஷயம், பிரம்மச்சரிய விரதம். இது ரொம்ப ஐயப்பனுடைய வழிபாடுகளில், அதுவும் விரதங்களில் ரொம்ப முக்கியமான ஒன்று. ஏன்னா ஐயப்பன் கலியுகத்திலே பிரம்மச்சாரி. எனவே தயவு செய்து இந்த பெண்கள் விஷயத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். அதுக்கப்புறம் இப்போ இந்த விரதம் நாற்பத்தி ரெண்டு நாள் இருக்கும். இருந்து அதற்கு பிறகு நாம் சபரி யாத்திரைக்கு புறப்படுகிறோம். அன்பர்களே, ஒரு முக்கியமான விஷயம் இந்த இருமுடி கட்டினத்துக்கு அப்புறம் இருக்கு. இருமுடி கட்டிட்டா மட்டும் போராது. இருமுடி கட்டினத்துக்கு அப்புறம் நம்ம வீட்டை விட்டு கிளம்புறோம். வீட்டை விட்டு கிளம்பும் பொழுது நம்ம ஒரு தேங்காய் உடைக்கிறோம். அதே மாதிரி சபரிமலையிலேருந்து திரும்பி வந்தோடனே வீட்டுக்கு வரும்போது தேங்காய் உடைக்கிறோம். அன்பர்களே, இதை வந்து சில சாமிங்க தான் பண்ணுறாங்க. சார், என்னோட கட்டு கோவிலில் நடக்குது சார், நான் இப்போ எப்படி சார் தேங்காய் உடைச்சிட்டு போக முடியும் நிறைய சாமிமார்கள் கேட்கலாம். கண்டிப்பாக நீங்கள் கோவிலில் கட்டிருந்தாலும் சரி, நீங்கள் வீட்டிலேருந்து கிளம்பும் பொழுது ஒரு தேங்காயை உடைச்சிட்டு தான் கிளம்பணும். அதே மாதிரி கோவில்லேருந்து திரும்பி வரும்பொழுது வீட்டுக்கு வரும்போது ஒரு தேங்காய் உடைச்சிட்டு தான் வீட்டுக்குள்ளே வரணும். இது யாருக்கு? இந்த தேங்காய் உடைப்பது யாருக்காக என்றால் கருப்பண்ண சாமிக்காக. என்ன புரியல சாமி நீங்க சொல்றது அப்படின்னு கேட்கலாம். அது என்ன அப்படின்னு சொன்னா, நாம் சபரிமலைக்கு போகிற வழியில் நம்மளை பார்த்துக்கிறதுக்கு ஐயப்பன் இருக்கார். ஐயப்பனுடைய பரிவார தேவதைகள் இருக்கு. இதுல ஒரு முக்கியமான விஷயம் அன்பர்களே, இது பல பேருக்கு தெரியாது. இது இந்த புனலூர் குருசுவாமி என்று நீங்கள் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீர்கள். புனலூர் தாத்தா என்று சொல்வார்கள். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். அந்த புஸ்தகத்துல இந்த குறிப்பு இருக்கு. என்ன அப்படின்னா, நம்ம எருமேலின்னு ஒரு பகுதிக்கு போறோம்ல, அந்த எருமேலியிலேருந்து வாவர்கிட்ட உத்தரவு வாங்கிட்டு நம்ம நடக்க ஆரம்பிக்கிறோம். அங்கேருந்து ஐயப்பன் என்ன பண்ணியிருக்காராம், வாவரை போட்டிருக்கானா போஸ்டிங்க. எதுக்கு? நம்மளை பார்த்துக்கிறதுக்கு. எருமேலியிலேருந்து கரிமலை வரைக்கும் வாவர் கூடியே வருவார். உனக்கு தெரியாது, ஒரு ரூபத்தில் வாவர் நம்மை தொடர்ந்து கொண்டு வருவார். ஏன்னா ஐயப்பன் அவர்கிட்ட இருக்கிற கட்டளை, கரிமலையிலேருந்து உன்னை யார் தெரியுமா பார்த்துக்கிறது? கொச்சு கருத்த சாமி உன்னை கூட்டின்னு போறானா. நான் கரிமலை ஏறினேன் சார், நான் கரிமலை இறங்கினேன் சார். சான்ஸே இல்லை சாமி. நம்மளால ஏற முடியாத மலை நம்மால் இறங்க முடியாத மலை. தெய்வத்தின் துணையை அன்றி நம்மால் அது சாதாரணமாக ஏறி இறங்க முடியாது. அதுக்கு ஐயப்பன் நமக்கு வச்சிருக்கிற ஆள் தான் கொச்சு கடுத்த சாமி, இந்த வலியை கடுத்த சாமினா நம்மளை வழியில பார்த்துப்பாங்க. இதெல்லாம் ஓகே.
பம்பை வரைக்கும் வந்துடுவ. பம்பை வரைக்கும் இந்த தேவர்கள் பார்த்து கொண்டு வருவார்கள். இப்போ பம்பையிலேருந்து நீ சபரிமலைக்கு போகணும், அது வரைக்கும் உன்னை யார் பார்த்துக்கிறது? யார் பார்த்துக்கிறது அப்படின்னா மாளிகைப்புறத்து மஞ்சம்மா வந்து உன்னை கைப்பிடிச்சு உன்னை அங்கேருந்து கூட்டின்னு போகலாம். ஏன் தெரியுமா? ஏன்னா ஐயப்பன் அவனுக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கான், எந்த வருஷம் கன்னி சுவாமிகள் மலைக்கு வரலையோ அந்த வருஷம் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன், என்னுடைய பக்தர்கள்லாம் நீ பத்திரமா கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது உன் கடமைன்னு ஐயப்பன் சத்தியம் வாங்கியிருக்கான். அதனால பம்பையிலேருந்து மாளிகைப்புறத்தம்மன் உன்னை கூட்டின்னு போகலாம். அதுக்கப்புறம் ஐயப்பன் பார்த்துப்பான் நம்மள வச்சுக்கோங்க. நம்மளை பார்த்துக்கிறதுக்கு இவ்வளோ பேர் இருக்கு. ஆனால் சபரிமலைக்கு வர முடியாத நமது வீட்டில் இருக்கிற மனைவி, குழந்தைகள், இப்போ தாய் தக வயசானவங்க வீட்டில் இருப்பாங்க, அவங்கள யார் பார்த்துக்கிறது? அதுக்கு தான் ஐயப்பன் ஒரு ஆளை போட்டிருக்கானா. யாரை? கருப்பண்ண சுவாமியை போட்டிருக்கானா. ஐயப்பனுடைய நெருங்கிய தோழன், படைத்தளபதிகளிலே ஒருவன் கருப்பண்ண சாமியை போட்டிருக்காராம். சாமி புரியல சாமி அப்படின்னா, இந்த கருப்பண்ண சாமிக்காக தான் நம்ம தேங்காய் உடைச்சிட்டு போகிறோம். இது ஐயப்பனிட்ட கட்டளை என்ன தெரியுமா கருப்பண்ண சாமிக்கு? சபரிமலைக்கு நம்ம பக்தர்கள் கிளம்பிட்டாங்கன்னா நீ அவங்க வீட்டில் இருக்கிற பெரிய வயசானவங்க, குழந்தைங்க, மனைவி அவங்களெல்லாம் பார்த்துக்க வேண்டியது உன் பொறுப்புன்னாராம். அப்போ கருப்பண்ணசாமி ஐயப்பன் கேட்டாராம், இது எனக்கு எப்படி சாமி தெரியும் அவங்க சபரிமலைக்கு போகிறாங்கன்னு கேட்கும்போது, அப்போ ஐயப்பன் சொல்கிறாராம், அவங்க வீட்டை விட்டு கிளம்பும் போது மலைக்கு ஒரு தேங்காய் உடைப்பாங்க, அந்த சத்தத்தை கேட்ட உடனே நீ போய் அந்த வீட்டில் போய் உட்காந்துடணும் அப்படின்னாராம். உடனே கருப்பண்ணசாமி கேட்டாராம், சரி தேங்காய் உடச்சிட்டு கிளம்புறாங்க, நான் போய் உட்காந்துடுறேன், நான் எவ்வளோ நாள் அந்த மாதிரி உட்காந்துருக்கிறது அப்படின்னு கேட்கும்போது ஐயப்பன் திருப்பி சொல்கிறாங்க, அதுக்கு திருப்பி அவங்க வரும்பொழுது சபரிமலைக்கு போயிட்டு வரும்பொழுது திருப்பி ஒரு தேங்காய் உடச்சிட்டு வீட்டு உள்ள நுழைவாங்க, அப்போ அந்த சத்தத்தை கேட்டு நீ அங்கேருந்து கிளம்பிடலாம் அப்படின்னு ஐயப்பன் கருப்பசாமிக்கு உத்தரவிட்டிருப்பதாக ஒரு பெரிய ஐதீகம் இருக்கிறது. அதனால்தான் நான் சாமிமார்கள் எல்லாரையும் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன், நீங்க இருமுடி எடுத்துன்னு வீட்டை விட்டு கிளம்பும் போது ஒரு தேங்காய் கருப்பண்ணசாமிக்காக, என் வீட்டை பத்திரமா பார்த்துக்கோப்பா அப்படின்னா சத்தியமாக கருப்பண்ணசாமி உங்கள் வீட்டில் காவல் இருப்பார் என்பது சத்தியம். அதே மாதிரி போயிட்டு வரும்பொழுது அந்த தேங்காய் சத்தத்தை கேட்ட உடனே கருப்பண்ணசாமி உங்க வீட்டிலேருந்து கிளம்பிடுவார். எனவே சபரிமலைக்கு கிளம்பும் அன்பர்கள் கிளம்பும் பொழுதும் மலையிலிருந்து திரும்பி வரும்போதும் அவசியம் தேங்காய் உடைக்க வேண்டும் என்று கருப்பண்ணசாமிக்காக என்று சொல்லி சபரி யாத்திரைக்கு புறப்படும் பொழுது, நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொன்னேன், சபரி யாத்திரை நேராக சபரிமலைக்கு இருக்க வேண்டும். நீங்கள் ஏதாவது கோயிலுக்கு போகணும்னு நினைச்சீங்க அப்படின்னா போயிட்டு வரும்போது நீங்கள் எந்த கோயிலுக்கு வேண்டுமானாலும் போய்விட்டு வாருங்கள், அதில் எந்த தவறும் இல்லை. இந்த இருமுடி எடுக்கும் பொழுது, ஏன்னா ஐயப்பனுக்காக தான் நாம் இருமுடி எடுக்கிறோம். இந்த இருமுடி ஏன் எடுக்கிறோம் என்றால், இது வந்து ஜீவாத்மா பரமாத்மாவோடு இணைகிற தத்துவம். இதுதான் ஆதிசங்கரர் சொல்லியிருக்கார், இதுதான் பல பெரிய மகான்கள் எல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். அதே வழிபாடு தான் அது, அதே பேசிக் தான், அதே லாஜிக் தான். நீங்க இருமுடியை எடுத்துன்னு போகும்பொழுது ஜீவாத்மாவாகி நீங்கள் பரமாத்மாவோடு இணைகிறீர்கள். எப்படி ஜாயின் பண்றீங்க? இந்த இருமுடி மூலமா ஜாயின் பண்றீங்க. இந்த இருமுடி ஐயப்பனை போய் சேர்ந்து விட்டால் அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த இருமுடியில இருக்கிற நெய் ஐயப்பனை போய் சேர்ந்து விட்டால், அதாவது உங்களது ஆத்மாவை, உங்களது சுத்தமான ஆத்மாவை தேங்காயில வச்சு, அது சிவனோட அம்சம். தேங்காய்க்கு முக்கன் இருக்கும், அது சிவனோட அம்சம். நெய் யாரு? மகாலட்சுமி. நெய் யாரோட அம்சம்? மகாலட்சுமி யாரு? மகாவிஷ்ணுவோட அம்சம். அப்போ சிவனும் விஷ்ணுவும் இணைந்து எடுத்துக்கொள்ளுகிறீர்கள், அந்த துணையா உங்களுக்கு வருதுன்னு அர்த்தம். அது ஒரு அர்த்தம். இன்னொரு அர்த்தம், உங்களது சுத்தமான ஆத்மாவை பசும் நெய்யாக வெண்மையான தேங்காய் கூட்டுக்குள் வைத்து நீங்கள் ஐயப்பனுக்கு அர்ப்பணிக்கிறீர்கள். அதாவது இந்த ஜீவாத்மா அந்த பரமாத்மாவோடு இணைகிறது. அதனால இருமுடி எடுத்தும் போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். குறிப்பாக கன்னிமார்கள் இருமுடியை தாங்களாக கீழே இறக்கி வைக்கக்கூடாது. குறைஞ்சபட்சம் மூணு வருஷம் மலைக்கு போனவங்க தான் இருமுடியை தானாக ஏற்றி இறக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்களா இருமுடியை இறக்கக்கூடாது. கூட பக்கத்தில் உங்க கூட வர சாமிகளை வந்து பத்து வாட்டி போயிருப்பான், சில பேர் பதினஞ்சு வாட்டி போயிருப்பான், சில பேர் இருபது வாட்டி போயிருப்பான். அவங்க கையால தான் இருமுடி எடுக்கணும். இன்னொரு முக்கியமான விஷயம் கன்னிசாமிகளுக்கு, சபரிமலை யாத்திரையின் பொழுது கன்னிசாமிகள் யாருடைய துணையும் இல்லாமல் எங்கும் தனியாக போகக்கூடாது. ரொம்ப முக்கியமான விஷயங்க. இதன் பிறகு இந்த இருமுடி எடுக்கிறோம்ல, இந்த இருமுடிக்கு என்ன மரியாதை நீங்க கொடுக்கணும் தெரியுமா? உன்னோட ஒரு கடவுள் பயணிக்கிறார் என்று அர்த்தம். உன்னோட ஐயப்பன் வரதா ஐதீகம். அதனாலதான் இப்போ நீங்க விரதத்தில் இருக்கும்போது நீங்கள் பார்க்கலாம், கார்த்தாலையும் குளிப்பீங்க, சாயங்காலையும் குளிப்பீங்க, தலை குளிப்பீங்க. ஒரு வியாதி வராது, ஒரு ஜலதோஷம் வராது, ஒரு தலைவலி வராது. அப்படி ஏதாவது வந்தாலும் கூட சபரிமலைக்கு புறப்படுகிற அன்னைக்கு அப்படி அந்த இருமுடி எடுத்து அப்படி தலையில வச்சிங்க அப்படின்னு சொன்னாலே உங்களது தலையெழுத்து மாற்றப்படும் என்பது உறுதி. அதனால உங்களுக்கு எந்த எந்த கஷ்டமும் வராது. இருமுடியை தலையில வச்சாச்சுன்னா உங்களுக்கு இருந்த வியாதியெல்லாம் போயிடும், உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள்லாம் போயிடும். அப்போ கடவுள் உங்களோடு பயணிக்கிற மாதிரி அர்த்தம். எனவே அந்த இருமுடியை குறிப்பா நான் பல ரயில் நிலையங்களில் பார்த்திருக்கிறேன், சாமிமார்கள் அப்படியே தலையில வைப்பான். வைக்கவே கூடாது. கீழே ஒரு ஆசனம் போட்டு ஒரு ஒரு பெட்ஷீட்டை போட்டு அது மேலே இருமுடி வைக்கணும். குறிப்பாக இருமுடியை மூடி வைத்தால் அதை விட விசேஷம். அதே மாதிரி இருமுடியை எடுத்துட்டு கிளம்பும் பொழுது நான் பல பேரிடம் இதை பார்த்திருக்கிறேன், பல பேரிடம் இதை சொல்லியிருக்கிறேன். சபரிமலைக்கு கிளம்பும் பொழுது யாரிடமும் பேசக்கூடாது என்பது ஒரு விரத முறை. இது வந்து இன்னைக்கு நம்ம கடைபிடிக்கிறோமா இல்லையான்னு நீங்க யோசிச்சு பாருங்க. சபரிமலைக்கு கட்டு எடுத்து தலையில வச்சுட்டோம்னா யார்கிட்டையும் பேசக்கூடாது. நேராக கிளம்பி தேங்காய் உடைச்சிட்டு வெளியில் வண்டியில் ஏறி நேராக ரயில்வே ஸ்டேஷனுக்கு வரோம். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன வேணால் பேசிக்கலாம். ஆனால் பல அன்பர்கள் கட்டு நிறைக்கும் பொழுது செல்ஃபோனில் பேசுகிறத நான் பார்த்துருக்கேன். தயவு செய்து அந்த காரியத்தை தயவு செய்து இன்றோடு நிறுத்திக் கொள்ளுங்கள். ஏன்னா இருமுடி கட்டிண்டு போகிறது கடவுள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போது அந்த இருமுடியை நீங்கள் எப்படி எடுத்துகிட்டு போகணும்? அந்த நெய் நிறைக்கும் பொழுது ஒரு முக்கியமான விஷயம் நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். இந்த இருமுடியில நீங்கள் நெய் நிரப்பும் பொழுது உங்களது கோரிக்கைகள், எல்லாருக்கும் பல பிரச்சனைகள் இருக்கு இன்னைக்கு, எல்லாருக்கும் ஒரு பிரச்சனை. அந்த பிரச்சனையை கடவுள்கிட்ட வேண்டிண்டு எனக்கு இந்த பிரச்சனையை தீர்த்து வைப்பா, எனக்கு இந்த குறையை தீர்த்து வைப்பா, எனக்கு இது இல்லாமல் பார்த்துக்கோப்பா அப்படின்னு கடவுள்கிட்ட வேண்டிண்டு அந்த நெய்யை நிரப்பினால் நீ சபரிமலைக்கு போய் சேர்றதுக்குள்ள நீ நெய் மூலமா இந்த கோரிக்கை அமிச்ச பாரு, இது ஐயப்பன்ட்ட போய் சேர்ந்துரும். நீ சபரிமலைக்கு வரும்பொழுது அந்த கோரிக்கைகள் நிச்சயமாக நிறைவேற்றப்படும், உன்னுடைய பிரச்சனைகள் தீரும். அதே மாதிரி பதினெட்டு படி ஏறும் பொழுது உன்னுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் ஐயப்பனிடம் தெரிவிக்கணும், நிச்சயமா நடக்கும். ஏறின உடனே கொடிமரத்தை பார்க்கணும். சபரிமலையில கொடிமரத்துக்கும் பதினெட்டாம் படிக்கும் தான் விசேஷம். கொடிமரத்தை பார்த்துட்டு ஒரு தரிசனம் பண்ணிட்டு ஐயப்பனை நிம்மதியாக தரிசனம் பண்ணிவிட்டு அவரிடம் வேண்டிய வரத்தை கேட்டு நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதே மாதிரி முக்கியமான விஷயம், பல சாமிமார்கள் செங்கிற செய்கிற தப்பு என்ன தெரியுமா? பம்பைக்கு இறங்கி நெய் அபிஷேகம் முடிஞ்சு பம்பைக்கு இறங்கி வரீங்களா? வந்த உடனே என்ன பண்ணுவான், அவனுக்கு நாற்பத்தி ரெண்டு நாள் பொறுமையா விரதம் இருப்பான். அதுக்கப்புறம் அவனுக்கு அந்த பொறுமை போயிடும். பல அன்பர்கள் அவங்க மாலையை கட்டி பம்பையிலேயே இந்த மரத்திலே கட்டியிருப்பதையும் நான் பார்த்திருக்கிறேன். அன்பர்களே, உங்களை வணக்கத்தோடு கேட்டுக்கொள்கிறேன், தயவு செய்து இந்த காரியத்தை செய்யாதீர்கள். ஏன்னா நீங்க மாலை போட்டு சபரிமலைக்கு போயிட்டு திரும்பி நெய் அபிஷேகம் முடிஞ்சு நீங்க வீட்டுக்கு வந்து இருமுடியை வைக்கிற வரைக்கும் உங்களுடைய சபரிமலை யாத்திரை தொடர்கிறது. நீ வழியிலேயே பம்பையில மாலையை கட்டினா நீ அந்த வருஷம் சபரிமலைக்கு வந்ததா கணக்காகாது. அதனால தயவு செய்து பம்பையிலே எந்த குருசாமி சொன்னாலும் சரி, அவர்கள் பேச்சை கேட்டுக்கொண்டு பம்பையிலே மாலையை கழற்றக்கூடாது. ஒண்ணு. ரெண்டாவது முக்கியமான விஷயம், ஐயப்பன் பிறந்த இடம், ராமன் வந்த இடம், சபரி மோட்சம் பெற்ற இடம், அந்த பம்பையில போய் தயவு செய்து அசுத்தப்படுத்தாதீர்கள். ஒண்ணு. பல சாமிமார்கள் என்ன தெரியுமா பண்றாங்க, தன்னோட பாவம் போடுது அப்படின்னு சொல்லி தன்னுடைய அழுக்கு துணிகளை பம்பையில விடுறாங்க. அன்பர்களே, இது வந்து உங்க பாவம் போல. நீங்க துணியை விட்டீங்கன்னா நீங்க சபரிமலைக்கு போயிட்டு இன்னும் பாவத்தை சம்பாதிச்சுன்னு வரீங்கன்னு அர்த்தம். தயவு செய்து அந்த காரியத்தை செய்யாதீர்கள். துணியை வந்து பம்பையில விடக்கூடாது. உனக்கு வஸ்திரதானம் செய்யணும்னு ஆசை இருக்கா, செய்யு. அது எப்படி செய்யணும் அப்படின்னு சொன்னா, சபரிமலையில நீங்க பார்த்திருப்பீங்க, வழி ஃபுல்லா அந்த இந்த உடல் ஊனமுற்றவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த துணியை கொடு, அவங்களுக்கு அது பயன்படும், அது வஸ்திரதானம். நீ தண்ணியில போட்டா அது வஸ்திரதானம் இல்லை. எனவே தயவு செய்து அந்த தவறை செய்யாதீர்கள். அதே மாதிரி நீங்கள் மாளிகைப்புறத்து சன்னதிக்கு போய் அங்கே ரொம்ப முக்கியமான இடம் ஒன்று இருக்குது. பின்னாடி மணிமண்டபம்னு ஒன்று இருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த இடத்தோட சிறப்பு என்ன தெரியுமா? சபரிமலையில் ஐயப்பனை பிரதிஷ்டை பண்ணதுக்கு அப்புறம் அகஸ்திய மாமுனிவர் அந்த இடத்திலே உட்கார்ந்து லலிதா சகஸ்ரநாமத்தை பாராயணம் செய்திருக்கிறார். அந்த மணிமண்டபத்தில் முக்கியமான இடம் அந்த இடம். எனவே அந்த இடத்துல நீங்க என்ன கேட்டால் நடக்கும். உங்க பொண்ணுக்கு கல்யாணம் ஆகணுமா? கல்யாணம் ஆன பொண்ணுக்கு குழந்தை பிறக்கணுமா? உன் பையனுக்கோ பொண்ணுக்கோ வேலை கிடைக்கணுமா? கண்டிப்பாக கிடைக்கும். அந்த இடத்துல நீங்க ஒரு நூத்தி எட்டு சரணம் சொல்லி ஒரு லோகவீரம் சொல்லி நமஸ்காரம் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு என்ன வேணுமோ கிடைக்கும் அன்பர்களே. எனவே சபரி யாத்திரை என்பது ஒரு புனிதமான யாத்திரை, நமது வாழ்விலே வளம் சேர்க்கும் யாத்திரை. நம்ம வாழ்க்கையே புரட்டி போட்டுருங்க, அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. நீங்கள் ஒரு வாட்டி சபரிமலைக்கு போயிட்டு வந்தீங்கன்னா உங்களது வாழ்க்கை ஒளிமயமான எதிர்காலமாக அமையும் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. எனவே இந்த டிவிடியை பார்த்து ரசிப்பவர்கள் சபரிமலைக்கு போகும்போது இந்த விரத முறைகளை கடைபிடித்து ஐயப்பனுடைய இந்த முக்கியமான ஆலயங்கள், ஐயப்பனுடைய இந்த பஞ்சஸ்தலங்கள் எல்லாவற்றையும் தரிசித்து அந்த கருணை கடாட்சமாக விளங்கும் சபரிகிரீசனிடம் நீங்கள் வேண்டியதை கேட்டு பெறுங்கள். சுவாமியே சரணமையப்பா. வாழ்க வளமுடன்.